Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ ஃபோன் மூலமாக வாட்ஸ்அப் இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக நம்மிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், பதினொன்றாம் வீடும் பதினொன்றாம் வீட்டின் அதிபதியையும் ஒரு ஓவர் வியூ மாதிரி நம்ம இந்த பதிவின் மூலம் பார்க்க இருக்கின்றோம். பதினொன்றாம் வீட்டிலிருந்து என்னென்ன விஷயங்கள் தெரிந்து கொள்ளலாம், பதினொன்றாம் வீட்டின் அதிபதியோடு பதினொன்றாம் வீட்டுக்குரிய தொடர்பு, சுபகிரகங்களுடைய பார்வைப்படும்போது பதினொன்றாம் வீட்டினுடைய நன்மைகள், பதினொன்றாம் வீட்டில் கூடிய பலகீனம் என பதினொன்றாம் வீடு அதன் அதிபதி பற்றி ஒரு ஓவர் வியூ மாதிரி, ஒரு சிம்பிள் ஓவர் வியூ மாதிரி இந்த பதிவை நம்ம பார்க்க இருக்கின்றோம். பதினொன்றாம் வீட்டிலிருந்து நாம் என்னென்ன தெரிந்து கொள்ளலாம் என்று பார்க்கும்போது, வேத ஜோதிடத்தில் லாபம், கெயின்ஸ், லாபஸ்தானம் என்று இந்த பதினொன்றாம் வீட்டுக்கு பேர். ஸோ கெயின், குரோத், இது விஷயங்கள், லாபம் சார்ந்த விஷயங்களை பதினொன்றாம் வீட்டிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதற்கு அடுத்ததாக வருமானம், அதே போல் பொருட்களால் கிடைக்கக்கூடிய இன்பம், ஆசைகள் நிறைவேறுதல், அதே போல் நண்பர்கள் வட்டம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அதே போல் சமூக நிலை, சோசியல் ஸ்டேட்டஸ், சமூக வட்டம், சோசியல் சர்க்கிள், அதே போல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ், இது மாதிரி பதினொன்றாம் வீட்டிலிருந்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் உண்டு. அதே போல் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதுக்கு ஒரு பயன் நம்ம கருதிதான் செய்கிறோம். அந்த பயனை தீர்மானிக்கக்கூடியதாக அந்த பதினொன்றாம் வீடு அமைகின்றது. அதே போல் சில விஷயங்களை எல்லை மீறி ஆசைப்படுவதற்கு கூட இந்த பதினொன்றாம் வீடு காரணமாக அமைகின்றது. லாபஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த பதினொன்றாம் வீடு ஒருவருக்கு முடிவிலா ஆசைகளை உருவாக்கும் வீடாக ஜோதிடத்தில் வர்ணிக்கப்படுகிறது. அதே போல் பதினொன்றாம் வீட்டினுடைய அதிபதியுடைய தசாபுத்தி காலம் வரும்போது இயல்பாகவே ஒருவருக்கு வருமானம் சார்ந்த நல்லது கெட்டது சார்ந்த ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது அந்த ஜாதகத்தை பொறுத்து. ஸோ பதினொன்றாம் வீடு என்பது, அதன் வீட்டின் அதிபதியுடைய தசாபுத்தி என்பது ஒரு மனிதனுடைய வருமானத்தை, லாபத்தை சுட்டிக்காட்டக்கூடியதாக அமைகின்றது. எனவே அந்த தசாபுத்தி காலம் வரும்போது அவருடைய வாழ்க்கையில் லாபம் சார்ந்த, வருமானம் சார்ந்த விஷயங்களில் ஏதேனும் நன்மையோ அல்லது தீமையோ ஒரு இம்பேக்ட், ஒரு தாக்கத்தை உண்டாக்குவார் பதினொன்றாம் வீட்டின் அதிபதி. அதே போல் பதினொன்றாம் வீட்டை சுபகிரகங்கள், பொதுவாக சுபகிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன் போன்ற சுபகிரகங்கள், பொது சுபகிரகங்கள் இந்த பதினொன்றாம் வீட்டை பார்த்தால் அது பல நன்மைகளை பதினொன்றாம் வீட்டுக்கு கொடுக்கும். முக்கியமாக ஆசைகளை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பார். ஸோ இவருக்கு இது அளவுக்கு இதுக்கு மேலே போகக்கூடாது அப்படிங்கிற அந்த அளவு ஆசைகளில், வருமானத்தில், லாபத்தில் எல்லாத்துலேயுமே அந்த கட்டுப்பாடு அவர்கிட்ட இருக்கும். அதே போல் எப்போது எதை ஸ்டாப் பண்ணணும், இதுக்கு மேலே இதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தன்மை அவருக்கு தெரிந்திருக்கும். லாபம் கிடைத்தாலும் கூட அதில் அளவு கையாளக்கூடிய தன்மை, அது மட்டும் இல்லாமல் ஒழுக்கத்தை காக்கக்கூடிய தன்மை அதில் இருக்கும். ஒரு டிசிப்ளின்டு ஃபினான்சியல் பிஹேவியர் அவர்கிட்ட இருக்கும். அதுதான் இந்த சுப கிரகங்களான குரு, புதன், சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் பார்வைப்படும் போது. அதே நேரத்தில் அசுப கிரகங்கள் என்று பொதுவாக அசுப கிரகங்கள் என்று வர்ணிக்கப்படக்கூடிய ராகு, கேது, சனி, செவ்வாய், சூரியன் இது போன்ற அசுப கிரகங்களுடைய பார்வை பதினொன்றாம் வீட்டின் மீது பட்டால் அது இயற்கையிலேயே அதிக பேராசை, ஓவர் அச்சீவ்மெண்ட்டை ஆசைப்படுவது, எப்போதும் இன்னும் வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலையிலே இருப்பது, இருப்பதை திருப்தி அடையாமல் இருப்பது, அதே போல் உடல் நலம், குடும்பம் போன்றவற்றையெல்லாம் புறக்கணித்து விட்டு லாபம் லாபம் அல்லது வருமானம் என்ற அந்த எண்ணத்திலேயே சுழல்வது போன்றவை கொடுக்கும். வெற்றி கிடைத்தாலும் கூட அவங்களுக்கு உள்ளத்தில் ஒரு அமைதி இல்லாத ஒரு தன்மையை கொடுத்துரும் இந்த பாப கிரகங்கள் பதினொன்றாம் வீட்டை பார்வை செய்யும் போது. அதே இப்போ பார்வை செய்வதற்கு என்ன சொல்லணும், அதே போலயே இந்த கிரகங்கள் எல்லாம் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்தாலும் இது போன்ற தாக்கத்தை உண்டாக்குவார்கள். அது அமரக்கூடிய இடம் அந்த ராசிக்கு ஆட்சி வீடாக, உச்ச வீடாக அமைந்தால் அதற்கு பலன்கள் மாறுபடும். இப்போ பாவகிரகமாக சனி சொல்லப்பட்டாலும் கூட அவர் மீன லக்னத்துக்கு பதினொன்றாம் வீட்டில் ஆட்சி பெறுகிறார் என்றால் லாபஸ்தானத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெறுகின்றார். அப்போது அவர் நிறைய நன்மைகளை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. சனி கொடுத்தால் மற்றவரால் பறிக்க முடியாது என்பது பொதுவான பழமொழி. ஆக இந்த சுப அசுப கிரகங்கள் அவங்களுடைய ஜாதக லக்னத்தை பொறுத்து மாறுபடும். ஆனால் பொதுவாக சுப கிரகங்கள் அமைந்தால் லாபஸ்தானத்திற்கு என்ன நன்மை, பார்த்தால் என்ன நன்மை, அதே போல பாபகிரகங்கள் சேர்க்கை பார்வை பதினொன்றாம் வீட்டிற்கு என்ன நன்மைகளை தீமைகளை கொடுக்கும் என்பதை பார்த்தோம். அடுத்து பதினொன்றாம் வீட்டின் அதிபதி திரிகோணஸ்தானத்தில் அமையும் போது அது ஒரு நன்மையான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பதினொன்றாம் வீட்டின் அதிபதி லக்னம் ஐந்து ஒன்பது போன்ற திரிகோணஸ்தானங்களில் அமையும் போது இப்போ தர்ம மார்க்கத்தில் தன்னுடைய ஆசைகளை, தன்னுடைய வருமானத்தை கொண்டு போக வேண்டும் என்ற ஒரு தன்மை அவரிடம் இருக்கும். இலக்குகள், லட்சியங்களோடு அதை நோக்கி போகக்கூடியவராக இருப்பார். எப்போதும் அந்த வருமானம், பொருளாதாரம் போன்ற விஷயங்களில் ஒரு ஆன்மீக கண்ணோட்டத்தோடு அதை அணுகக்கூடியவராக இருப்பார்.
சில அன்பர்கள் ஒரு தாராள மனசு கொண்டவர்களாக தானம் தர்மங்கள் செய்யக்கூடிய, அந்த லாபத்திலிருந்து தான தர்மம் செய்யக்கூடிய டொனேஷன் இது போன்ற தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த பதினொன்றாம் வீட்டின் அதிபதி திரிகோணஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற வீட்டில் அமரும்போது இது பின்னாடி அவங்களுக்கு ஒரு ஆன்மீக புண்ணியத்தை சேர்க்கும். எதிர்காலத்தில் ஒரு ஆன்மீக புண்ணியங்கள் வந்து சேர்வதற்கு இது உதவி செய்யும். பொருளை அருளாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். பொருள் தரக்கூடிய இடம் பதினொன்றாம் வீடு. அதை அருளாக மாற்றிக்கொள்வதற்கு இந்த லக்னம் ஐந்து ஒன்பதாம் போன்ற வீட்டு வீடுகளில் பதினொன்றாம் வீட்டின் அதிபதி அமரும் போது ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகிறது. அடுத்து இந்த பதினொன்றாம் வீட்டின் அதிபதி கேந்திர ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்று நான்கு ஏழு பத்து போன்ற ஸ்தானங்களில் அமையும் போது பொதுவாக அவர்கள் வந்து ஒரு கடினமான உழைப்பாளியாக இருப்பார்கள். ஒரு அவர்களும் ஒரு ஒழுங்கோடு ஒரு பேட்டர்னை ஃபாலோ பண்ணி அதன் மூலியமாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் இருக்கும். அதை வாழ்க்கை பற்றிய ஒரு புரிந்துணர்வோடு பணத்துக்கு எவ்வளவு தேவை இருக்குது, உறவுகளுக்கு எவ்வளவு தேவை இருக்குது அப்படிங்கிற ஒரு புரிந்துணர்வோடு நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல் சமுதாயத்தில் சடங்கு சம்பிரதாயங்கள், உறவுகளுடைய சடங்குகள் சம்பிரதாயங்கள் என எது இருந்தாலும் அந்த எதிர்பார்ப்புகளை தன்னால் முடிந்த அளவுக்கு அந்த பொருளாதாரத்தை வைத்து நிறைவேற்றி கொடுப்பார்கள். அதனால் அவர்களுக்கு ஒரு ச சமுதாயத்தில் ஒரு மதிப்பும், அவர்கள் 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 வேலை உண்டு, அவர்களுக்குரிய வெற்றி உண்டு என்று இருப்பதற்கு உதவியாக இருக்கும். அடுத்து இந்த பதினொன்றாம் வீட்டின் அதிபத்திய கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டு போன்ற மறைவு ஸ்தானங்களில் அமையும் போது அது கொஞ்சம் பதினொன்றாம் வீட்டின் அதிபதி இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையும் போது தேவையற்ற செலவுகள் அதிகமாக வருவது, கஞ்சத்தனத்தோடு சில விஷயங்களை எதிர்கொள்வது, செலவழிக்க வேண்டிய விஷயங்களுக்கு சரியான செலவு செய்யாமல் இருப்பது, அதே போல் ஒரு தன்னை அறியாமலேயே தன்னை ஒரு பணக்கார தோரணையில் நினைத்து கொண்டு இருப்பது, அதிக ஆசை, அது அதிக ஆசையினால் லாப ஆசையினால் சில தவறுகள் தந்திரங்களில் ஈடுபட தூண்டி விடுவ தூண்டிவிடும். மற்றவங்களுடைய பலன், மற்றவங்களுக்கு என்ன நன்மை நினைக்காம தன்னுடைய நலம், தன்னுடைய நன்மை என்ன அப்படிங்கிறத மட்டுமே பார்க்குற மாதிரி கொடுக்கும். இது போன்ற ஒரு தன்மையை கொடுக்கும். பொதுவாக தமிழில் சொல்லுவாங்க இல்லையா, பேராசை பெருநஷ்டம் என்று. அது மாதிரி ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக்கும். சுபகிரகங்கள் பார்வை பெற்றால் அதனுடைய தன்மை குறைந்துவிடும். அடுத்து பதினொன்றாம் வீட்டின் ஆதிபத்திய தன்மையை பொறுத்து பார்க்கும்போது பதினொன்றாம் வீடு பலமாக ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் அமைந்திருந்தால் அவர்களுக்கு என்ன நன்மை என்று பார்க்கும்போது, பொதுவாக கனவுகளை அடையக்கூடிய வாழ்க்கையாக ஓரளவுக்கு அவருடைய வாழ்க்கை அமைந்திருக்கும்.
அதே போல் குடும்பம், சமூகம் அவர்களுக்கு என்ன எதிர்பார்க்குறதோ, அவங்ககிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குதோ அதை அவர்கள் பூர்த்தி செய்து கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல் பொருளாதார ரீதியாக தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு அவர் தன்ன தன்னால் முடிந்த ஒரு நன்மையை கொடுத்து அவருடைய வாழ்க்கை வந்து இப்போ சமூகத்தில் சொல்கிறாங்க இல்லையா, வாழ்க்கை செட்டில் ஆகும், வாழ்க்கையில் செட்டில் ஆகணும்ப்பா, செட்டில் ஆகணும்னு சொல்கிறாங்க. செட்டில் ஆகக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த பதினொன்றாம் வீட்டு பலமாக இருந்தால் ஒரு வாழ்க்கையில் ஏற்படுகின்றது. அதே போல் பதினொன்றாம் வீட்டின் அதிபதி என்பவர் இரண்டு பதினொன்று எட்டு அஞ்சு போன்ற அதிபத்திய தன்மைகள் நான்கும் பணபரஸ்தானங்கள் என்று சொல்லப்படும். அந்த பதினொன்றாம் வீடும் பணபரஸ்தானங்களில் ஒன்றுதான். இந்த பணபரஸ்தானங்கள் என்று மற்ற அந்த ரெண்டு அஞ்சு எட்டு சொன்னோம் இல்லையா, அந்த அதிபதிகளோடு பதினொன்றாம் வீட்டுக்கு அதிபதி சரியாக சேர வேண்டும். சுப சுபத்தன்மையோடு கரெக்டாக சேரணும். சரியாக சேர சேரவில்லை என்றால் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான விஷயங்களில் அவங்க வந்து சில சமயங்களில் பேராசையும் இருக்கும். சரியாக சேர்ந்தால் மிக செல்வந்தராகக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் எதிலிருந்தும் ஒரு லாபத்தையோ ஒரு பணத்தையோ சம்பாதிக்கக்கூடிய திறமை கொடுக்கும். சில பேருக்கு பன்முக சம்பாத்தியம், பல தொழில் செய்கிறது, பல வழிகளில் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய தன்மையை உண்டாக்கி கொடுப்பது போன்றவையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அவருடைய சிந்தனையும் அவருடைய திட்டங்களும் தங்கள் வாழ்க்கையை பொருளாதாரத்துக்கு முன்னேற்றத்துக்கு கொண்டு வர்றதுக்கே தான் அவங்களுடைய தன்மை இருக்கும். ஸோ இது ஒரு நல்லது தான். ஆனால் பணம் அதிகமாகும் போது அது அவர்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கறதுக்கான வாய்ப்பை கொஞ்சம் குறைக்கவும் செய்யும். இப்படி பதினொன்றாம் வீடு அதனுடைய தன்மை அது எந்தெந்த ஸ்தானங்கள் சேரும்போது பார்க்கும்போது அதனுடைய அமைப்பு எப்படி, பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் சுபகிரகங்கள் அசுபகிரகங்கள் என்றால் அதனுடைய பலன்கள் எப்படி, இப்படி பதினொன்றாம் வீட்டை பற்றி அதனுடைய அதிபதியை பற்றியும் ஒரு சிம்பிள் ஓவர்வியூவாக இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். மனிதனுக்கு பணம் சார்ந்து வாழக்கூடிய வாழ்க்கையில் தான் நம்ம வாழ்கின்றோம். அதனால் பொருளாதாரத்தை சரியாக கையாள தெரிவது என்பது குடும்பத்தை நடத்துவதற்கும் ஒரு மிக மிக முக்கியமானது. அதே போல் ஒரு குடும்பத்தை அமைப்பதற்கு, கல்யாணம் செய்வதற்கு கூட இன்று பணம் பொருளாதாரம் தேவை. ஏன்னா பணம் பொருளாதாரத்தை கையாளக்கூடிய தன்மையை இந்த பதினொன்றாம் வீடு காட்டுகிறது. அதனுடைய சிம்பிள் வியூவை பார்த்தோம். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய நண்பர்களுக்கும் ஜோதிட சாஸ்திர ஞானம் தந்து வரக்கூடிய இறைவனுக்கும் நன்றி கூறி இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.